நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரோமையர் பதினொன்று ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய. அப்படியானால் கடவுள் தம் மக்களை தள்ளிவிட்டார் என்று சொல்லலாமா? ஒருபோதும் இல்லை. நானும் ஓர் இஸ்ரேலன், அபிரகாமின் வழிமரபினன், பென்யமீன் குலத்தினன். தாம் முன்பே தேர்ந்து கொண்ட மக்களை கடவுள் தள்ளிவிடவில்லை. இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக கடவுளிடம் எலியா முறையீடு செய்தது பற்றிய மறைநூல் பகுதி உங்களுக்கு தெரியாதா? ஆண்டவரே, உம் இறைவாக்கினரை வாளால் கொன்றுவிட்டனர், உம் பலிப்பிடங்களை தகர்த்து விட்டனர். நான் ஒருவன் மட்டுமே எஞ்சியிருக்க என் உயிரையும் பறிக்க தேடுகின்றனர் என்றார். ஆனால் அவருக்கு கிடைத்த இறைமொழி என்ன? பாகாலுக்கு மண்டியிடாதவர்களாகிய ஏழாயிரம் பேரை மட்டும் எனக்கென்று விட்டு வைத்துள்ளேன் என்பதாம். அதுபோல் இக்காலத்திலும் சிலர் எஞ்சியிருக்கின்றனர். இவர்கள் இறையருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் அருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாயின் செயல்களை முன்னிட்டு தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பது பொருள். இல்லையே அருள் என்பதற்கு பொருளே இல்லை. அப்படியானால் என்ன? தாங்கள் தேடியதை இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் அடைந்து கொள்ளவில்லை. அவர்களுள் தேர்ந்தெடுக்கப்பட்டோர் சிலரே அடைந்தனர். எஞ்சியவர்களுடைய மனமோ மழுங்கி போயிற்று. ஆழ்ந்த தூக்கம் தரும் ஆவியை ஆண்டவர் உங்கள் மீது அனுப்பியுள்ளார். காண்கின்ற கண்களையும் கேட்கின்ற செவிகளையும் இந்நாள் வரை ஆண்டவர் உங்களுக்கு தரவில்லை என்று மறைநூல் எழுதியுள்ளது. அவருடைய விருந்துக்கள் அவர்களுக்கு கண்ணியாகவும் பொறியாகவும் தடை கல்லாகவும் தண்டனையாகவும் ஆகட்டும். சிந்தனை. எஞ்சியிருப்பவர்கள் இஸ்ரேலின் வரலாற்றில் எஞ்சியிருப்பவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் சிறப்பான விதத்திலே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இது மனித நடத்தையின் அல்லது தகுதியின் அடிப்படையில் அவர்கள் பெற்றுக்கொள்ளும் விருந்து அல்ல. மாறாக கடவுள் இரக்கத்தினால் மனமுவந்தளிக்கும் அன்பு செயல். எனவே இயேசுவில் நம்பிக்கை கொள்ளாமல் தவறிலே வாழும் இஸ்ரேல் மக்களும் ஒரு நாள் இதே இரக்கத்தினால் இந்த எஞ்சியிருப்போர் கூட்டத்தில் சேர்க்கக்கூடும் என்பது பவுலின் நம்பிக்கை. பிற இனத்தவருக்கு இறைவன் செய்யும் இரக்க செயலைக் கண்டு இஸ்ரேல் மக்கள் மனம் மாறி அவரிடம் சரணடையவே இது நிகழ்கிறது. எனவே நாமும் மனமாறி நம் ஆண்டவரிடத்தில் சரணடைவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.